புதுசாக அவர் ஒன்றும் சொல்லலையே, தெரு தெருவாக நான் பேசுனது தான் அந்த படத்தில் எடுத்து சொல்கிறாங்க. எனக்கிட்ட ஒரு மோத வண்டி தானே, அவர் நடிகருங்கிறனால மிரட்டி பார்க்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? அது அதில் என்ன அவர் தவறாக சொல்லிட்டாரு? தவறாக சொன்னால் அது நீங்கள் தவறு, அது தவறுன்னு தான் பேசணுமே ஒழிய அந்த கருத்தை நீக்க அரசுக்கு எதிராக எந்த கருத்துமே சொல்லக்கூடாதுங்கிறது அது எப்படி சரியான ஜனநாயகமாக கருத்து சுதந்திரம் உள்ள ஒரு நாடாக இருக்கும்? எப்படி இருக்கும்? நீங்களே காங்கிரஸ் ஆட்சியில் எத்தனையோ மாறுபட்ட கருத்துக்களை அவங்க கொண்டு வந்த திட்டங்களை விமர்சிச்சிருக்கீங்க, எதிர்த்து வச்சிருக்கிறீங்க. நாங்கள் எது செஞ்சாலும் நீங்கள் எதிர்த்து பேசக்கூடாதுங்கிறது என்ன ஜனநாயகம், என்ன மக்களாட்சி? கேட்குற கேள்விக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும். சிங்கப்பூர் 7 விழுக்காடு வரி விதிப்பு வாங்கிக்கிட்டு ஜிஎஸ்டி வாங்கிக்கிட்டு கல்வி மருத்துவத்தை இலவசமாக கொடுக்குதான்னா அது இல்லை அப்படின்னு வாங்க பேசுவோங்கிறோம். அது கொடுக்குது. மக்கள்கிட்ட வருமானத்தில் நீங்கள் வந்து இப்போ 15,000 வருமானம்ல அதில் ஒரு 500 ரூபா எடுத்துக்கிறது. நீங்கள் தான் எங்ககிட்ட எடுத்துக்கிறீங்க, கல்விக்கு எடுத்துக்கிறீங்க, மருத்துவத்துக்கு எடுத்துக்கிறீங்க, சாலைக்கு எடுத்துக்கிறீங்க. இப்போ நான் ஒரு மகிழுந்து வாங்கியிருக்கேன், 3 லட்ச ரூபா சாலை வரி கட்டியிருக்கேன். ஆனால் எந்த சாலையில் ஓட்டன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்குது. ஆனாலும் நான் 50 கிலோமீட்டருக்கு 50 ரூபா கப்பம் கட்டி கிடக்கிறேன். அதுக்கு அது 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 என்ன நிர்வாகம்? என்ன நிர்வாகம் இது? கேட்டால் இது கோவப்படுறதுக்கு என்ன இருக்குதுல்ல? அது அர்த்தமற்றது.
இதுக்கு முரல் குரல் கூடாத தமிழிசை, நீ அந்த டைலாக் எடு, இந்த டைலாக் எடு, என்ன நீ சட்டாம்பழத்தான் பண்ணுற? கேஷ்லெஸ் இந்தியானா பணமே இல்லாமனா எல்லாம் நக்கிட்டு தான் போயிடுச்சு, நக்கிட்டு போயிருச்சு. ஃபிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் கர்நாடகாக்காரன் எல்லாம் இருக்கானுங்களா இல்லையா? அங்கே இருந்துக்கிட்டு இங்கே ஆண்டுட்டு இருக்கானுங்களா இல்லையா? உதப்பேன் போய் வாசலில் இழுத்து பூட்டிடுவேன். முந்தானத்து கர்நாடகாவில் அப்படி தான் பாருங்கள், போய் அடித்து உடச்சி பார்க்காதானா இது என்ன வெங்காய தேசியம்? நான் கேட்குறேன், எண்டவாடா பதில் சொல்லுங்கடா. ஒரு தமிழை படையெடுத்து வெளியிட்டால் இந்த தமிழிசை மாதிரி ஆட்கள் இப்படி முட்டாள்தனமாக பேசுனா அதை விட ஒரு கேவலம் வேறு எதுவும் இருக்க முடியாது. டேய் பார்க்காதீங்கடான்னா எவ்வளோ பெரிய மடத்தனம், கேப்ப மாதிரித்தனம், மொல்ல மாதிரித்தனம். தனம் அக்னி தனம் வாயுஹோ தனம் பூதானி பஞ்சச்ச பிரபுத்தைஸ்வர்ய சம்பாத்ரின் தனலக்ஷ்மி நமாம்யஹம்.
mersal திரைப்படத்தில் ஜிஎஸ்டி தொடர்பான காட்சிகளை நீக்க வேண்டும் என தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாங்க, பேய் அரசாண்டால் பிணந்தின்னும் சாத்திரம்ங்கிற மாதிரி இவங்க கொல்லப்புறத்தில் ஆட்சியை பிடிச்சவங்க. மோதியா இந்த லேடியான்னு போட்டு ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருந்த வரைக்கும் பிரச்சாரம் பண்ணவங்க பிஜேபி எதிர்த்து. அதுக்கும் 6 மாதம் முன்னாடி வந்து அரை மணி நேரம் மோதி அவங்க வீட்டில் பார்த்துட்டு போயிருந்தாங்க. அங்கே ஒத்து வரலை, கூட்டணிக்கோ பல இதுக்கு ஒத்து வராமல் ஒரு மாமலையாக ஒரு ஆணுக்கு ஆண் நிகராக இவங்க இந்த கொண்டு வந்த ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், பணச்செல்லாமையாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், கெயில் குழாய்களை பதிக்கிறதா இருக்கட்டும், இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க எல்லா அழிச்சாட்டியத்துக்கும் ஆப்படிச்சிட்டு இருந்தவங்க ஜெயலலிதா அம்மா. அவங்கள சாவடிச்சுட்டு கொல்லப்புற வழியாக ஆட்சி கொல்லப்புற வழியாக அவங்கள நேராக நடத்திட்டு இருக்காங்க. உலகமே பார்த்துட்ருக்குது. எவ்வளோ கேடுகெட்ட நிலையான ஒரு நிலையை பின்பற்றிகிட்டு இருக்காங்கங்கிறது உலகமே பார்க்குது. அது மட்டும் இல்லை, இப்போ நேற்று பாருங்களேன், ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு அமைச்சர் பேசியிருக்கார். எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார், எல்லாத்தையும் பிரதமர் பார்த்துக்குவார். அப்போ வெளிப்படையாகவே தெரியுது பிரதமர் தான். அப்புறம் மக்கள் ஓட்டு போட்டதுக்கு எதிராக இவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் அம்மையா தமிழிசை அவர்கள் வந்து ஒரு முட்டாள்தனமான அறிவிப்பு இது, மிரட்டல், தமிழர்கள் மீது தொடுக்கப்பட்ட போர்னு தான் சொல்லணும். தமிழனுங்களெல்லாம் இனியும் கேனைனா நினச்சிட்டு இருக்க வேணாம். இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. அது மட்டும் இல்லை, திரைப்படம் தணிக்கை கொடுத்துருக்காங்க. அதுவும் மதியழகன் சாதாரணமான ஆள் இல்லை. தணிக்கை குழுவிலாம் 10-15 பேர் இருந்து அந்த படத்தை பார்த்து போராடி வாங்கின பிறகு இதெல்லாம் இந்த கருத்தெல்லாம் நான் அந்த பணச்செல்லாமை அவரை அறிவித்த நாளில் இருந்து நான்லாம் ஏற்றுட்டு தான் இருக்கேன். இதை விட வலிமையாக ஏற்று பேசிகிட்டு தான் இருக்கேன். திரைப்படத்தில் காட்டக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? எப்படி சொல்லலாம்? ஜிஎஸ்டி தானே சொன்னார். நம்ம சொல்கிறது ஜிஎஸ்டி எதுக்காதன்னு சொன்னால், இதே மோடி 2013 என் பிணத்தின் மீது தான் ஜிஎஸ்டியை கொண்டு வரணும்னு சொன்ன ஆளா இல்லையா? அந்த உணர்வு தமிழனுக்கு இருக்கக்கூடாதா? ஒரு குஜராத்தி அவர் சொன்னாரா இல்லையா? இன்றைக்கி எல்லாமே நாசமாக போச்சா இல்லையா? ஜிஎஸ்டின்னு போட்டு இவங்க சும்மா, அதாவது இங்கே ஒர்க் அவுட் ஆகாத திட்டங்கள் அதை கொண்டு வரணுன்னா மிக தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு தமிழக உரிமை பாதிக்கப்படாமல் எல்லாத்தும் தமிழ்நாட்டுக்கு பாதி கிடைக்கிற மாதிரி இருக்கணும். இவங்க ஜிஎஸ்டின்னு போட்டு ஏழை பாலை எல்லாத்துட்டையும் கோடிக்கணக்காக 30% அடித்தாங்களா இல்லையா கமிஷன்? ஜிஎஸ்டி பிடிச்ச உடனே யார் யார் வீட்டில் 150 கோடி புது பணமும் 135 கிலோ தங்கம்லாம் எங்கே கிடச்சிது? india முழுக்க பனியா கும்பல், அந்த 16-17 கார்ப்பரேட் நிறுவனங்கள், அம்பானி, அதானி, டாடா, பிர்லா, இந்த மாதிரி அவங்களோட வாகனத்தில் தானே இவர் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கார். காந்திஜி மாதிரியோ இவர் மாதிரியோ அவரும் டாடா பிர்லா கூட தான் போனார், இறந்தாரங்க. அது வேறு விஷயம், அந்த வட்டத்துக்குள்ளேயெல்லாம் வரல. இது அவங்களுடைய மொள்ள மாதிரித்தனத்தை காட்டுது, வேறு ஒன்றும் இல்லை. சினிமாக்காரங்கெல்லாம் எல்லாத்துக்கும் சண்டை போட்டுட்ருக்க மாட்டாங்கல்ல, அதனால் அதை நினச்சிக்கிட்டு இவங்க இப்படி செய்கிறாங்க. அது தவறு. சென்சார் கொடுத்தாச்சுன்னா கொடுத்தது தான், அதெல்லாம் மாற்றணும்னு சொல்கிறதே அது முட்டாள்தனமான விஷயம். வேறு என்ன வேணும்?
இதே திரைப்படத்துல அரசின் கொள்கையை, அதாவது கேஷ்லெஸ் இந்தியாங்கிறத வந்து ஒரு நகைச்சுவையா சொல்றதை கூட ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த vadivelu சொல்லுவார், இந்த நக்கிட்டு போச்சுன்னு. அது நான் பல மேடைகளில் நானே சொல்லியிருக்கேன். கேஷ்லெஸ் இந்தியானாவே இவங்களுடைய இந்துத்துவ தத்துவத்துக்கு எதிரானது தெரியுமா? நான் ஒன்று சொல்லட்டுமா? இப்போ தீபாவளி பல பண்டிகைகளில் வட இந்தியக்காரர்களே பணத்தை வச்சு லக்ஷ்மின்னு சொல்லி பூஜை பண்ணுவாங்க. தனம் அக்னி தனம் வாயுஹோ தனம் பூதானி பஞ்சச்ச பிரபுத்தைஸ்வர்ய சம்பாத்ரின் தனலக்ஷ்மி நமாம்யஹம். தனலக்ஷ்மி நமோஸ்துதே, தனலக்ஷ்மி நமோஸ்துதே, தனலக்ஷ்மி நமோஸ்துதே, தனலக்ஷ்மி நமோஸ்துதே. அதாவது வீடுனா லக்ஷ்மி இருக்கணும். சீதாவுக்கு அப்பன் ஜனக மகாராஜா வண்டி வண்டியாக லட்சுமிகரமாக தங்கமும் பொண்ணும் பொருளும் அனுப்பிச்சி விட்டான்னு சரித்திரம் இருக்குது. ஒரு வீட்டில் பணம் இருக்கணும், பணம் இல்லாமல் மனுஷன் கிடையாது. கேஷ்லெஸ் இந்தியானா பணமே இல்லாமனா எல்லாம் நக்கிட்டு தான் போயிடுச்சு, நக்கிட்டு போயிடுச்சு. நான் ஒரு விவசாயி செத்துட்டான், தமிழ்நாட்டு பொருளாதாரம் நாசமாயிடுச்சு. எத்தனையோ உதாரணங்கள். பல இண்டஸ்ட்ரி திருப்பூரில் இழுத்து மூடிட்டாங்க, சின்ன சின்ன இண்டஸ்ட்ரியெல்லாம் இழுத்து மூடிட்டான், சின்ன ப்ரொடியூசர்லாம் போயிட்டாங்க. படையெடுக்க எப்போயாவது ஒருத்தர் வர்றாரு, எடுத்துகிட்டு இருக்காரு. அவர் ஒருத்தர் பெரிய படம் எடுத்தால் ஒரு பாகுபலி அவ்வளோ ஓடிச்சு, வட இந்தியாக்காரனும் தெலுங்குக்காரனும் எடுத்தாங்க. அதை இங்கே தமிழ்நாட்டில் அள்ளிட்டு போனாங்க 200 கோடியை. இங்கே படையெடுக்காத சூழலில் ஒரு தமிழை படையெடுத்து வெளியிட்டால் இந்த தமிழிசை மாதிரி ஆட்கள் இப்படி முட்டாள்தனமாக பேசுனா அதை விட ஒரு கேவலம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அது அவங்க கொள்கைக்கே எதிரானது. இது ஆட்சியோ ஒரு சரியான அரசியலோ அல்ல. வினை வினைத்தவன் தினை அறுப்பான்கிற மாதிரி இதுக்கான தண்டனை அவர்களுக்கு கிடைக்கும். சினிமாக்காரெல்லாம் இழிச்சவாயன் இல்லை, ஒத்துமை இல்லாதனால இவங்க இப்படி பண்ணிகிட்ருக்காங்க. முந்தானத்து கர்நாடகாவில் அப்படி தான் பாருங்கள், போய் அடித்து உடச்சி பார்க்காதானா. இது என்ன வெங்காய தேசியம்? நான் கேட்குறேன், எண்டவாடா பதில் சொல்லுங்கடா. இதே தமிழிசை எச் ராஜாவை கேட்குறேன், இதே மோடி எல்லாம் தமிழ்நாட்டுக்கு சேர்ந்தான பிரதமர். தமிழனா ஏப்பா டேக்ஸ் கட்டுறான், அங்கே உள்ள கர்நாடகாக்காரனா படம் போடுறான், தமிழன் தமிழ் படம் பார்க்க போகிறான். அதை அடித்து அடித்து உடச்சி வேறு இருக்கிறீங்க டே பண்ணுவோன்னா 91 கலவரத்தை போல் வரும்னா இது எவ்வளோ நாள் தமிழை இப்படியே பண்ணிகிட்டு இருக்க முடியும்? இது தமிழ் தேசியத்துக்கு வலுவூட்டுதா இல்லையா? அப்புறம் என்ன வெங்காய தேசியம், என்ன தேசிய ஒருமைப்பாடு? ஒரு நாயும் குரல் கொடுக்கல, அப்புறம் என்ன ஆள்றீங்க நாட்டை? இதே தமிழிசை அதுக்கேன் பேசலை, சண்டை போடணுமா இல்லையா? இங்கே உள்ள ஃபிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் என்ன பண்ணிகிட்ருக்கு? ஃபிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் கர்நாடகாக்காரன் எல்லாம் இருக்கானுங்களா இல்லையா? அங்கே இருந்துக்கிட்டு இங்கே ஆண்டுட்டு இருக்கானுங்களா இல்லையா? உதப்பேன் போய் வாசலில் இழுத்து பூட்டிடுவேன். இதுதான் உங்களுக்கு இறுதி எச்சரிக்கை.
இல்லை, இது தொடர்பாக நடிகர் சங்கத்திலேருந்து இந்த விஷால் தயாரிப்பு சங்கம் எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்காத நிலையா இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
ஏப்பா, நான் தென்னிந்திய நடிகர் சங்கம் தென்னிந்திய நடிகர் சங்கமாக தான் இருக்கணும்னு சொல்லலை ஒருத்தன். ஏன்னா அது பிரேம் நசீர், எம்ஜிஆர், என்டிஆர் இப்படி பல பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் சேர்ந்து உருவாக்குனது. அதில் சினிமாங்கிறதுக்கு இது இல்லை, மொழி இல்லை, இதெல்லாம் நாடுகளை கடந்தது. இயலிசை நாடகம் நம்ம இதிலேருந்து உருவாகி அப்படி வந்தது. அதனால அதே மாதிரி தான் நான் South Indian Film Chamber of காமர்ஸையும் நான் வரவேற்கிறேன். அதை நான் அதே தன்மையோட ஒற்றுமையை பாதுகாக்கணுங்கிற ஒரு உணர்வில் அந்த புள்ளியில் நான் உறுதியாக இருக்கேன். ஆனால் தமிழ் எங்கே அடிக்கப்படுறான், உதைக்கிறான், இங்கே உதைக்கிறான், இது எவ்வளவு காலம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது? இப்போ விஷால் நேற்று வந்தார், அவருக்கு 4-5 பிரச்சனைகளை இன்னும் தீர்க்க முடியல, போராடிட்டு இருக்கோம், ஒற்றுமை இல்லை.
அதனால் இப்போ தனிப்பட்ட ஒவ்வொருத்தனையும் குறை சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அதனால் இது அரசு செய்ய வேண்டியது, காவல்துறை செய்ய வேண்டியது. இதை வந்து எங்களை குற்றம் செய்ய தூண்டுறது இதுதான். அங்கே அவன் அடிக்கிறான், ஒரு முட்டாப்பயலுக்கு போய் ஒரு கூட்டமாக நின்றுட்டு டேய் பார்க்காதீங்கடான்னா எவ்வளோ பெரிய மடத்தனம், கேப்ப மாதிரித்தனம், மொல்ல மாதிரித்தனம். இது தேசிய ஒருமைப்பாடா? இதை சம்மந்தப்பட்டவங்க அந்த காங்கிரஸ் தானே ஆட்சியில் இருக்குதுங்க, காங்கிரஸ்காரங்க கேட்க வேணாமா டேய் நீங்கள் பண்ணுறது தப்புன்னு? ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? ஸோ விஷால் கேட்கலன்னெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அவர் கேட்கத்தான் செய்வார். கர்நாடகாவில் போய் என் சண்டை போட்டு வரலையா, தமிழை பற்றி ஆதரித்து பேசிட்டு வெளியே வரலையா? அதனால விஷாலை பாராட்டேன். தனி ஒரு விஷால்னால என்ன முடியும்? இதை பதிவு பண்ணுறதுனால என்ன முடியும்? அடுத்த படத்தை நிப்பாட்டுவான். இந்த மாதிரி ஒரு கேப்பை மாதிரி தானே தான் பண்ணுவானுங்க இவனுங்க. இதை ஒரு சரியான ஜனநாயகம் அப்படின்னா பிரதமர் உடனே இதுக்கெல்லாம் குரல் கொடுக்கணும். இங்கே அந்த அந்த பிரதமர் அந்த பிஜேபி கட்சியின் ஊதாங்குழல் 5-6 பேர் இருக்காங்களே, அவங்கெல்லாம் அதுக்கே பேச மாட்டேங்கிறாங்க, அதை வரவேற்கிறாங்களா? இதுக்கு முதல் குரல் கூடாத தமிழிசை, நீ அந்த டைலாக் எடு, இந்த டைலாக் எடு, என்ன நீ சட்டாம்பழத்தான் பண்ணுற? உங்கள் அப்பா வேற கெடுத்துக்கிட்டு இருக்க, ஜாக்கிரதை. தேவையில்லாமல் எங்களை அரசியலுக்கு இழுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.
சார் தொடர்ச்சி இல்லை, ஒரே question, last question sir. H Raja அவர்கள் ஜோசப் விஜய் மோடியின் வெறுப்பின் காரணமாக
ஏப்பா நல்லா ஒரு நல்ல மனுஷனுக்கு தான் பதில் சொல்லுவேன். சரி, அந்த வட்டத்துக்குள்ளெல்லாம் போக விரும்புகிறேன்.
இல்லை ஜோசப் விஜய் தான் இங்கே பிரச்சனையா அந்த பிஜேபிக்கு?
ஏப்பா அவர்கள் கண்ணோட்டமே அப்படி தான்ப்பா. ஒற்றுமையாக இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காதுப்பா. ஒற்றுமையாக இருக்கிறது பிடிக்காம தான் காந்தியை போட்டு தள்ளினாங்க. இப்போ ஏதாவது ஒரு பண்டிகைன்னா பாருங்கள், நம்ம ரம்ஜான் மாதத்தில் எல்லாம் முஸ்லீம்ஸ் எல்லாம் நோன்பு வச்சுக்கிட்டு, அதாவது பட்டினி இருக்க வேண்டிய கட்டத்தில் காலையில் சாப்பிட்டு பண்ணுவாங்க. அந்த மாதத்தில் தான் இந்த யோகா விழான்னு போட்டு நடத்துவாங்க. ஏன்னா இவங்க அதில் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு மதப்படுத்துவாங்க. அதே மாதிரி தான் அவர் ஒரு கண்ணோட்டத்தில் ஒரு மக்கள் ஒழிக்கணும்னு செயல்பட்டுட்டு இருக்காரு. என்னை எதுக்கு பேச வைக்கிறீங்க? அவங்க கண்ணோட்டம் அதுதான். அது தமிழ்நாட்டில் பெரியார் 100 ஆண்டுகள் தன்னோட உழைப்பை கொடுத்து மிகப்பெரிய இந்த இந்தியா முழுமைக்கும் சாட்டை அடியாக அவர் கைத்தட்டியில் அடித்த இந்த சமத்துவத்தை, சமூக நீதியை பெரியார் கஷ்டப்பட்டு கொண்டு வந்ததை அவரையும் இப்போ சில பேர் குறை சொல்கிறாங்க. அந்த காலச்சூழல், அந்த காலகட்டம் தமிழனை ஊக்குவிக்க, ஆனால் அவர் தானே பச்சை தமிழனை கொண்டு போய் குடியாத்தத்தில் நிப்பாட்டி வச்சார். அதனால் பல விஷயங்கள் இருக்குது. தமிழரிடம் ஒற்றுமை இல்லாததினால் இது வேறு ஒரு சப்ஜெக்டு. இது ஒற்றுமை வேணும், அதை நோக்கி தான் போகுது. அந்த மாதிரி அவர் பேசுகிறாருன்னா அவரை போல் ஒரு அதான் தூண்டி தூண்டி விடணும், தவறு செய்யணும், அடிச்சுக்கிட்டு சாவணும். இதைத்தான் அவரோட ஒவ்வொரு நடவடிக்கையும் பண்ணுது. அவர் முதல்ல தமிழர் இல்லை, தமிழ்நாட்டுக்கு அவருக்கு எந்த சம்பந்தம் இல்லை, வேற்று மாநிலத்திலேருந்து வந்த சர்மா. அதனால் நான் அந்த இன தூய்மையாக பார்த்து அவரை ஒரு உண்மையான தமிழ் நம்ம தமிழனுக்கு உதவுறாருன்னா நம்ம பாராட்டலாம். ஆனால் யாருமே 99ல் 100க்கு 100 விழுக்காடு தமிழ் தேசியத்துக்கு, தமிழர்களுக்கு, தமிழ் விளைநிலங்களுக்கு, தமிழர் வாழ்வுக்கு எகெயின்ஸ்டாக தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது தவறு. அதிக நாள் இது நீடிக்காது.